செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். மக்களவையில் அரசியலமைப்பு புத்தகத்தை ஏந்தி தமிழ்நாடு எம்பிக்கள் பதவியேற்ற நிலையில் உதயநிதி பெயரை பெரும்பாலானோர் நாடாளுமன்றத்தில் ஒலித்ததும் அரங்கேறியுள்ளது. 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் எம்பிக்களாக இன்று பதவியேற்றனர். தமிழ்நாடு என அழைத்தபோது பாஜகவினர் கூச்சலிட்ட நிலையில் முதலில் அழைக்கப்பட்ட காங்கிரஸ் MP சசிகாந்த் செந்தில் அரசியல் அமைப்பை ஏந்தி எதிர்க்கட்சி ஆளும் கட்சி வாக்குவாதத்திற்கு நடுவே பதவியேற்றார்.
Tamil Nadu, Shri Sasikanth Senthil.
अरे शपथ तो लेने दीजिए ना। शपथ।
மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சசிகாந்த் செந்தில் எனும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பின் மீது உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க தமிழ், ஜெய் ஜகத். Stop the shameful atrocities against minorities, Dalits and Adivasis. Jai Bhim, Jai Samvidhan.
தொடர்ந்து கனிமொழி, TR Balu, Thamizhachi Thangapandian உள்ளிட்ட திமுக எம்பிக்கள் பதவியேற்றுக் கொண்டனர்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினராகிய கனிமொழி கருணாநிதி எனும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
இந்திய அரசியலமைப்பில் உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகின்றேன்.
இந்திய அரசமைப்பின் பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகின்றேன். வாழ்க.
தயாநிதி மாறன் அழைக்கப்படும் போது கூச்சல் தொடரவே இன்னும் சத்தமாக கத்த வேண்டும் என கூறிச் சென்று நீட் வேண்டாம் என வலியுறுத்தி எம்பியாக பதவியேற்றார்.
நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க கலைஞர், வாழ்க பெரியார், வாழ்க அண்ணா, வாழ்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், வாழ்க உதயநிதி ஸ்டாலின். வேண்டாம் நீட், பேன் நீட். நான்.
கிருஷ்ணகிரி காங்கிரஸ் எம்பியான கோபிநாத் தெலுங்கில் வாசித்து பதவியேற்றுக் கொண்டார். ஜெகத் ரட்சகன், கதிர் ஆனந்த், அண்ணாதுரை, தரணிவேந்தன், செல்வகணபதி ஆகியோர் கலைஞர் கருணாநிதி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெயருடன் அமைச்சர் உதயநிதியின் பெயரையும் குறிப்பிட்டு பதவியேற்றனர்.
శ్రద్ధా శక్తులతో నిర్వహిస్తానని దైవ సాక్షిగా ప్రమాణం చేస్తున్నాను. நன்றி, வணக்கம், ஜெய் தமிழ்நாடு.
நான் மேற்கொள்ள இருக்கும் கடமை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தலைவர் கலைஞர், வாழ்க தளபதி, வாழ்க உதயா.
வாழ்க தமிழ்நாடு, வெல்க திமுக, வாழ்க தளபதி, வருங்காலம் எங்கள் உதயநிதி.
வாழ்க தமிழ், வாழ்க டாக்டர் கலைஞர், வாழ்க எங்களுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார், வாழ்க எங்களின் எதிர்காலம் அண்ணன் உதயநிதி.
வாழ்க கலைஞர், வாழ்க தமிழ், வாழ்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், வாழ்க உதயநிதி.
முத்தமிழறிஞர் கலைஞர் புகழ் ஓங்குக, தலைவர் தளபதி வாழ்க, வருங்கால தமிழகம் உதய.
பிரகாஷ், கணபதி ராஜ்குமார், கருப்புசாமி ஈஸ்வரன் உள்ளிட்டோரும் உதயநிதி பெயரை கூறியது குறிப்பிடத்தக்கது. டெல்டா விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் என கூறி சண்முக சுந்தரம் முரசொலி பதவியேற்றுக் கொண்டார். தொடர்ந்து விசிக தலைவரான திருமாவளவன் ஜெய் டெமோக்ரஸி, ஜெய் கான்ஸ்டிடியூஷன் என கூறி எம்பியாக பதவியேற்றுக் கொண்டனர்.
இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் ஏற்க உள்ள கடமையை அகத்தூய்மையுடன் ஆற்றுவேன் என்றும் உளமாற உறுதியேற்கிறேன். ஜெய் டெமாக்ரசி, ஜெய் கான்ஸ்டிடியூஷன்.
சச்சிதானந்தம், நவாஸ்கனி, மாணிக்கம் தாக்கூர், சு வெங்கடேசன் உள்ளிட்டோரும் எம்பியாக பதவியேற்றனர்.
இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒற்றுமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன். தமிழ் வாழ்க, மார்க்சியம் வெல்க, விவசாயிகள் தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக.
நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் இறைவன் மீது உறுதி கூறுகின்றேன். வாழ்க தமிழ், வாழ்க மதசார்பின்மை, வெல்க சமூக நீதி, வாழ்க ஜனநாயகம்.
சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின் பால் உண்மையான நம்பிக்கையையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய திருநாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
சு வெங்கடேசன் எனும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பின் மீது உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒற்றுமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன். தமிழ் வாழ்க, மார்க்சியம் வெல்க.